அந்த ராவாதியாய் வந்த அந்த இந்திரன் அளித்த அந்த ராவாதியாய் வந்த இந்திரன் அளித்த அந்த இந்திரன் அளித்த அர்ச்சுனன் வந்து மேவின்ற அர்ச்சுனன் வந்து மேவின்ற
இல்லை, அப்படியே கீழே உக்காரு, நான் எடுத்துக்கிறேன்.
அர்ச்சுனன் வந்து மேவின்ற
ஆ, எனக்கு தேவை, எனக்கு தேவை.
அர்ச்சுனன் வந்து மேவின்ற
ஆ, எனக்கு தேவையில்ல.
தாளந்தம்பூரு வினதாய் தாளந்தம்பூரு வினை மேல வாத்தியம் பாட தாளந்தம்பூரு வினை மேல வாத்தியம் பாட அந்த நாகவேந்த மாதாவே அர்ச்சுனனே வந்து மேவின்ற அதிவேகம் அங்கே மிளகிய அங்க மிளகிய மங்கர் இருவர் துங்கமாய் கவரி பொங்கமாய் போடு.
அர்ச்சன மகா ராஜனுக்கு, அர்ச்சன மகா ராஜனுக்கு. வாங்கய்யா வாங்கய்யா, வணக்கம் வணக்கம்.
சுகம் உண்டாகும் தம்பி.
ஆ ஓ லட்சுமி நாச்சமர்த்தி சபை, ஆ கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
இது எப்படிப்பட்ட சபை? இது கள்ளக்குறிச்சி மாவட்டம். அப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாச்சார்பேட்டை.
ஆ ஓஹோ ஆ
தள்ளி போடுறா, தள்ளி போடுறா. பயப்படுறா.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா நாச்சார்பேட்டை மேடு அமர்ந்துள்ள
நாச்சார்பேட்டை மேடு கிராமத்தில் அமர்ந்துள்ள அகிலாண்ட கோடி பிரம்மண நாயகியை விளங்கக்கூடிய அம்மனுடைய வாதத்துக்கும் அம்மனுக்கு பார்வதி அம்மனுக்கும் இந்த வர்ம கடவுளுக்கும் மூத்த குமாரனா விளங்கக்கூடிய முதல் கடவுளா விளங்கக்கூடிய விநாயகர் பெருமான்.
ஆ பாதத்திற்கும் ஆ ஆ சரிதான் இருக்கக்கூடிய ஆ விநாயகர் பெருமானுடைய பாதத்திற்கும் ஆ சக்தி விநாயகர் ஆ
என்ன விநாயகர்? சக்தி விநாயகர் அப்பனுடைய பாதத்துக்கும் ஊரிலே உள்ள அனைத்து தேவ பாதத்துக்கும் தலைவர், உபதலைவர், நாட்டாம, தர்மகர்த்தா, விழாக்கு தலைவர்கள் அனைவரும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அம்மனுக்கு பெரிய ஒரு கோவில் ஆலயத்தை கட்டி மகா கும்பாபிஷேகத்தை முடித்து இருபத்தி நாலாவது தினமாக மண்டலாபிஷேகம்.
பாதத்திற்கும் ஆ சேர்த்து கட்டி ஆ ஆஹா மண்டல அபிஷேகம், மண்டல பூஜை, ஆ
எப்படி மண்டலாபிஷேகம்? இருபத்தி நான்காவது தினமாக இந்த மண்டல பூஜையை ஊர் பொதுமக்கள் துணையை கொண்டு ஊரிலே உள்ள அனைத்து வாலிப சிங்கங்களும் ஒன்றாக சேர்ந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அன்னதானம் இட்டு அதோட விட்டா பெருமுதலா என்று ஓரிரவு நாடகம் வைத்துள்ளார்.
ஆஹா ஆ கொண்டு ஓ சேர்த்து செய்து ஆ பெருமை தராது. சரிதான்.
அனைவருடைய உள்ளத்துக்கும் நாடக நாட்டின் அனைவருக்கும் உனக்கும் அடியன் வணக்கம்.
ஆ அனைவருக்கும் ஆ வணக்கம் ஐயா.
விளக்கம் சந்திரகுல
சொன்னா சரி.
நான் சந்திர குல அர்ச்சுனராஜன் வந்தேன். சந்திரகுல அர்ச்சுனராஜன் வந்தேன் வந்தேன். சந்திரகுல அர்ச்சுனராஜன் இந்த பாண்டு மைந்தன், இந்த பாண்டு மைந்தன். அங்க சதுரங்க சேனைய வந்தனமே, சதுரங்க சேனைய வந்தனமே பூட்டி, சதுரங்க சேனைய வந்தனமே பூட்டி, தாய்வை செய்து மேவிய வருவேன்.
ஆ ஓ
தம்பி, சந்திர குல பரம்பரையில தோன்றிய முப்பத்தி ஆறாவது தலைமுறையில உதித்த பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் மாத்திராதேவிக்கும் இருவருக்கும் முந்தி இருவருக்கும் முந்தி நடு பிறந்தோர் பதினோரு நாம ஜெயம் முப்பத்தி ரெண்டு அழகு.
ஆ தலைமுறையிலே ஆ சரி ஆ பிந்து நடுப்பிறந்தார். சரிதான். அழகு.
தம்பி, என்ன அழகு?
ஓ என்னென்ன அழகு?
முன்னிலை பின்னழகு, முதுகில மச்சழகு, தொழில துளமலை, தொப்புளை அமராசம் பார்த்து செந்தாமலை பள்ளியில பரிசுமனை, நலன விழி பார்வை அழகன்.
ஆ நயனவிழி பார்வை அழகன்.
முப்பத்தி ரெண்டு அழகு, பதினோரு நாமஜெயம்,
முப்பத்தி ரெண்டு அழகு, பதினோரு அபதாயம். ஆ
பதினோரு நாமஜெயம்.
சரி.
என்னென்ன?
என்னென்ன?
பற்குணன் புரவலமைந்தன் பார்த்த சுவேதவாகன்.
ஆ அஞ்சு.
எத்தனாச்சு? பற்குணன் புரவலமைந்தன் பார்த்த சுவேதவாகன், திருக்குணன் விபன் திருக்குணன் விஜயன் திருடி விபுஷ்ணன் அர்ஜுன ராஜன் அவனை புகழ் கபீரன்.
சுவேத வாகனம், ஆ கிரீடி, ஆ
நான் அர்ஜுன ராஜன் அவனை புகழ் கபீரன். துர்ச்சனா குலகாரன் சூரபாணி லோலன், சூரபாணி லோலன். பதினோரு நாமஜெயம் வைத்த நான் தான் அர்ஜுனன்.
ஆ ஆ அர்ஜுனா எப்ப பிறந்த?
ஆனா நான் எப்ப பிறந்தேன் தெரியுமா? நீ எப்ப பிறந்த?
நான் பிறந்ததா? ஏய் சீனே, ஏய் சூர்யா, கூட்ட நாய் இல்லடா, நக்கண நாய்.
கூப்பிட்டேனாடா? ஆ கூப்பிட்டீங்களா அண்ணா?
ஏய் நான் எப்ப பிறந்தேன்?
ஓய், எப்ப வந்தீங்க?
சித்திர மாசம் முன்னாடி பின்னாடி நடு கத்திரியில ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராவு காலத்துல பிறந்தேன்.
சித்திரை மாசம் முன்னாடி பின்னாடி அடி கத்திரி ஞாயிற்றுக்கிழமை ஆறு. ஓஹோ, நட்சத்திரம் அதான் கேட்டா ஆளு ராட்டி கம்பெனி முன்னாடியா.
நட்சத்திரம் என்னன்னு கேட்ட நட்சத்திரம் என்ன?
தம்பி, நான் பிறந்த நேரத்தை சொல்றேன், நல்லா கேட்டுக்கு.
ஓ எப்ப
எங்கில வச்சு சொல்லும் இந்த இரு நேரம் மகிழ்ச்சி கூறும் பங்குனி திங்களாக இந்த பார்த்தனம் பிறந்தேன் என்று பற்குணன் என்றானாமோ இந்த பார்தானில் படைச்சிட்டேனே.
எங்கெல்லாம் அனுபர்த்தம் சொல்ல திருநிலா மகிழ்ச்சி கூற பங்குனி திங்களாக பார்த்தனம் பிறந்தேன் என்ற பற்குணான் என்ற நாமா பார்தனில் படத்திட்டேனே.
வருஷமோ வெகுதானிய வருடம்.
வெகுதானியா வருடம், வெகுதானியா வருடம்,
வருஷம் என்ன வருஷம்? வெகுதானிய வருடம். மாதமோ பங்குனி மாதம்.
பங்குனி மாதம்,
தேதியோ ஆறாம் தேதி.
தேதி ஆறாம் தேதி,
கிழமையோ திங்கட்கிழமை. நேரமோ சூரியன் உதயம் வேலை நாலு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் கன்னியார் ராசியில் இந்த காண்டிவன் பிறந்து
சூரியன் உதய வேளை, நிமிடத்தில் ராசியில் காண்டிமன் பிறந்தான். சரிதான்.
பிறந்தமே தவிர எங்க பெரியப்பா பிள்ளை விளங்கி வரக்கூடிய திருரோட்ட மகாராஜனுக்கும் காந்தாரிக்கும் சரியாக நூறு பேர்கள் பிறந்து எங்களை விடப்படா என்று ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு கோடி சூது மார்க்க செய்தார்.
சரிதான். பிள்ளைகள் சரி, நூறு பிள்ளை செய்தார்.
அத்தனையும் தப்பித்தோம். அத்தனையும் தப்பித்து ஏன்னா மகாபாரத காவினா முத வந்து சொன்ன வாசகர் தான் பின்னாடி வந்து சொல்ல போறாங்க.
சரிங்க. ஆமா ஆமா,
அதை அப்புறம் ஒதுக்கிடணும்.
சரிங்க, அததான் சொல்லணும்.
சொல்லாத்தேனோ அதை மட்டும் சொன்னா போதும். அது இந்த நாச்சார்பேட்டை மேடு மே மேட்டுல வருஷத்துல எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஐம்பது கூத்துனா நடத்துவாங்க.
ஆ உண்டு உண்டு.
எப்படி ஐம்பது கூத்துனா நடத்துவாங்க.
ஆமாங்க, சரிதான்.
அப்படி இருக்கும்போது நாம அடுத்த சாப்பிட்டதை நாம திரும்பி நாம சாப்பிடணும்.
ஆ சரிங்க.
சாப்பிட ஆத்த மட்டும் போவோம்.
ஆ ஓ செய்து ஆ ஆ
தம்பி பாஞ்சாலியை திருமணம் செய்து அத்திமா நகர் வந்தோம். நாங்கள் அத்திமா நகரோ அறுபத்தி ஆறாயிரம் வீதி. ஒரு வீதிக்கு அறுபத்தி ஆறாயிரம் வீடு.
வீடு.
மொத்த வீடோ நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி அறுபது லட்சம் வீடு.
ஆ ஓஹோ நாடோ வீதி.
ஐவர் ராஜாக்களை சேரக்கூடியதோ முப்பத்தி மூணாயிரம். எங்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் வீதி.
ஆ எத்தனை வீடு?
அது எத்தனை வீடு? இருநூத்தி பதினேழு கோடி எண்பது லட்சம் வீடு.
வீடு. ஆ கொடுக்க மறுத்து ஆ ஆஹா
ஆவி திருவிழா கொடுக்க மறுத்து எங்க சந்திரகுல பரம்பரையிலே ஆறாவது தலைமுறையிலே உதித்த யயாதி மகாராஜன் ஆண்ட ஈச்சங்காட்டை காட்டினார்.
காட்டினான்.
ஈச்சங்காட்டை அழித்து இந்திரன் அருளால் பகவான் துணையால் இந்திர பிரஸ்தவம்
ஆ அருளால் ஆ ஓ இந்திரப்பிரஸ்தம் என்று பேர் சூட்டி.
பேர் சூட்டினோம்.
ஆ ஆ சரி.
அங்க இருக்க நேரத்தில் ஓர் தினம் நாரத மகா முனிவர் வந்தார்.
ஆ வந்தான்.
நாரத மகா முனிவர் வந்து, அடடா ஐவர் ராஜாக்களே, ஒரு பெண் பாஞ்சாலி ஒருத்திய திருமணம் செய்து நீங்க அஞ்சு பேர் இது வரைக்கும் எப்படியா ஒத்துமே இருந்துட்டீங்க.
ஆ ஆ ஆ ஆ செய்து ஆ ஆ வரும்.
இதுக்கு மேல்பட்டு சண்டை சச்சரவு வரும். ஏனென்றால் இந்த உலகம் பிறந்தது ஒரு பெண்ணால, உலகம் அழிய போறது ஒரு பெண்ணால.
ஆ பெண்ணால பெண்ணாலதான்.
எப்படி உலகம் பிறந்ததும் ஒரு பொண்ணால, உலகம் அழிய போறது ஒரு பெண்ணால.
ஆமாங்க, பெண்ணால பெண்ணாலதான்.
அதுக்கு அர்த்தம் என்ன?
ஆ பெண்ணால.
இந்திரன் கெட்டதும் பெண்ணால. இந்திரன் எப்படி கட்டான்?
ஆ சரி.
அதை இருபத்தி ஏழு பெண், அதை தச்சகனுடைய மகள் ஐம்பது பெண்ணிலே இருபத்தி ஏழு பெண்ணை கொடுத்தான்.
ஆ ஆ சரி. ஆஹா
இருபத்தி ஏழு பெண்ணு இருபத்தி ஏழு நட்சத்திரம் கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தான்?
சரிதான். என்னன்னு?
ஏ சந்திரா, உலகத்திலே அழகு வாய்ந்தவன் சந்திரன்.
ஆ சந்திரன்.
என் இருபத்தி ஏழு பெண்ணு தருகிறேன்.
ஆ
இருபத்தி ஏழு பெண்ணு இரு கண்ணாக பார்க்க வேண்டும், வேற்றுமை செய்யப்படாது அப்படி சொல்லி கொடுக்க இருபத்தி ஏழு பெண்ணிலே அழகு வாய்ந்தவள் ரேவதி என்கிற பெண்.
பார்க்க வேண்டும். ஆ சரி. ஆ ஆ ரேவதி.
என்ன பெண்ணு?
ரேவதி.
ரேவதி.
ஆ ஆ ஆ கொடுக்க ஆ ஆ இடா ஆ ஆ சந்திரா,
அந்த ரேவதிக்கு இன்பமும் மீதி இருபத்தி ஆறு பெண்ணுக்கு துன்பமும் கொடுக்க இருபத்தி ஆறு பெண்களும் ஓடி வந்து அது அபய குரலிட தச்சகனிடம் தச்சகனுக்கு கோபம் வந்தது. ஏ சந்திரா, உலகத்திலே ஆணிலே அழகு வாழ்ந்தவன் சந்திரன் அப்படி என்று ஒரு ஆணவா அல்லவா நீ செய்துவிட்டால் உன் அழகு அழிய கடவது.
ஆ சந்திரன் ஆ ஆ ஓ உன் அழகு அழிய கடவுது. சரி அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
அழகு அழிய கடவது.
ஆ ஆ சரிங்க.
அது அதான் வந்து தேவைப்பிறை. சந்திரன் எங்கெங்கேயோ ஓடினான், யாரும் அடைக்கலம் தரவில்லை.
ஆ கொடுக்கவில்லை.
பரம கடவுள் காலில் விழுந்தான்.
ஆ பார்த்தார்.
பரம கடவுள் பார்த்தார், ஏ சந்திரா, அந்த தச்சகன் அழிய கடவுள் என்ற சாபம் கொடுத்தார்.
ஆ கொடுத்தார்.
இது அழியும் அழியாது, நான் வரம் தருகிறேன்.
ஓஹோ, அழியும் அழியாது தருகிறேன்.
அதான் வளர்ப்பிறை.
ஆஹா ஆ சரிதான்.
சந்திரனுக்கு தேவைப்பிறை வளர்ப்பிறை அப்படி என்று அந்த சந்திரன் கெட்டது பின்னாலே இந்திரன் கெட்டது பின்னாலே இந்திரன் மனைவி சசின்னு சொல்லக்கூடிய அழகு ராணி இளம குறையாத பெண் இருக்க, இந்திரான் இருக்க, அகலைன்னு சொல்லக்கூடிய கௌதம மகா முனிவர் மனைவியோட ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு உடம்பெல்லாம் யோனி ஆனான்.
ஆ பெண்ணால ஆ ஆ ஆ சரிங்க இருக்க ஆ மனைவியிடம் ஆ போய்விட்டது.
அந்த சந்திரனும் கெட்டதும் பெண்ணாலே, ராவணன் கெட்டது பெண்ணாலே, இலங்கை அழிந்தது பெண்ணாலே.
ஆ ஆ பெண்ணால பெண்ணால ஆ சரிதான்.
அது பூரா மேல தேவர்கள். இந்த பூலோகமும் பொன்னாலதான் பிறந்தது.
ஆ ஆமா.
இந்த பூலோகத்துல இருக்க பொம்பளையும் பொன்னால தான் அழிய போகுது.
ஆ அழிய போகிறார்.
அது என்ன?
ஆ சரி.
டேய், மின் தூங்கி பின் எழுந்தால் பத்தினி, மின் தூங்கி பின் எழுந்தால் பத்தினி.
ஓ ஆ பின்னெடுத்தால் பத்தினி. ஆ ஆ சரி.
ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த உட்காந்து பாரு பாட்டி, அது மாதிரி ஆள்லாம் இருக்கும்போது, அதெல்லாம் ஒரு வாலிபமா இருக்கும்போது இது மாதிரி கரண்ட் இல்லை, லைட் இல்லை, மண்ணெண்ணெய் விளக்கு தான், அது மண் பானை தான்.
ஆ ஆ இல்ல இல்ல. ஆமா சரிதான்.
அந்த மண் பானையில சாப்பாடு ஆக்கி பிள்ளைங்களுக்கு ஊட்டிட்டு பிள்ளைங்களை படுக்க வச்சுட்டு மண் பானையில சுடு தண்ணி போட்டு வெளியே போன வீட்டுக்காரர் எப்ப வருவார் வருவார்னு வாசிப்பில்ல உட்காந்துருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ வருவார். ஆ இப்பெல்லாம் என் பொண்டாட்டி பிளாஸ்டிக் குடத்திலே சுடு தண்ணி போடுறேன்.
உட்காந்து இருந்தது பரவாயில்லடா, திறமை தான்டா.
என்ன என்ன? ஆ ஓ
டேய், அந்த வீட்டுக்காரர் வந்த உடனே அந்த மண் பாண்டத்துல இருக்கக்கூடிய சுடு தண்ணியை கொடுத்து அதை நல்லா சோப்புலாம் கிடையாது, சும்மா போட்டு அப்படியே தேய்ச்சி விட்டு, இல்லைன்னா களி மண்ணை போட்டு தேய்ச்சி விட்டு எப்படியோ குளிப்பாட்டி சாப்பாடு கொடுத்து சாப்பிட்ட பிறகு அவர் வச்ச சாதத்துல இது கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட்டுட்டு படுக்கும்.
ஆ சரிதான். ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ சரி. என்ன? ஆ ஆ ஆ
அது எப்படி படுக்கும்? வீட்டுக்கார் தூங்கின பிறகு படுக்கும்.
சரி.
பின் தூங்கி மின் எழுவார்.
ஆ ஆ
காலையில மணி மூணு மணி அளவுக்கு குண்டு போட்ட மாதிரி பொம்பளை புற எழுஞ்சிடும்.
ஆ எழுந்து ஆ ஆ ஆ ஆ கொண்டு வந்து ஆ ஆ என்ன?
எழுந்து காலையில எழுந்து முகத்தை கழுவி குங்குமம் வைத்து மாட்டு சாணத்தை கொண்டு வந்து வாசல்ல கலத்து தெளித்து பெருக்கி கூட்டி வாரி அப்புறப்படுத்தி அதை கோலம் போட்டு கோலத்து மேல கொஞ்சம் சாணி வைத்து சாணி மேல கொஞ்சம் மலர வைத்து அதுக்கு பிறகு ஏங்க விடிஞ்சு போச்சு ஏந்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர் எப்படின்னா இந்த குங்குமத்தை பார்த்துட்டு அந்த மலரை பார்த்துட்டு போனா போற இடம் பூரா வெற்றி ஆகும்.
ஆ சரி. வைத்து ஆ ஆ எழுந்திரிங்க. ஆ ஆ பின்ன என்ன?
அதான் அப்ப இருந்த பொம்பளை மீ பின் தூங்கி வீட்டுக்காருக்கு பின் தூங்கி மின் எழுந்தால் பத்தினி.
ஆ பொம்பளை ஆ என்ன? ஆ ஆமா ஆமா.
ஆனா இப்ப இருக்கிற பொம்பளை பாப்பா இருக்குது பாரு.
ஆ
பதினெட்டு பத்தொன்பது வயசுல கல்யாணம் பண்ணி எடுத்துவ, இருபது வயசுல குட்டி போட்டு எடுத்துவ.
என்ன ஆ ஆ ஆமா
குட்டி போட்டதும் வீட்டுக்காரன் வரான் வரல, ஆகணமா பிள்ளைக்கு கொடுத்தமா கொடுக்கலையா சாட்டமா காலை உக்காந்து போட்டு சேர்ல உக்காந்து இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ குடுமா.
வீட்டுக்காரர் வருவாரு, பாப்பா சாப்பாடுறா குடுமா. என்னது இங்க என்ன கட்டம் போயின்னு இருக்குது?
ஆ என்ன நாடகம் ஓடுது கஸ்தூரியில?
சாப்பாடு வா திண்டு படுப்பா.
யாருக்கு தின்னு போட்டு தின்னு. என்ன?
இதான் உலகம் அழிய போறது அத்தை வீட்டுக்கு வீடு இது தெரியுது.
ஆ உண்டு ஆ தெரியும்.
ஏன் அங்கங்க சொல்ற?
ஆ
என் வீட்டுல உங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
ஆமா.
நான் என் வீட்டுல சாப்பிட்டே மூணு மாசம் ஆகுது.
ஆ சரி.
சரியா?
ஆ உன் வீட்டுல சாப்பிடலன்னு எனக்கா தெரியும்?
ஏன்னு கேளு,
சரிதான்.
ஏன்னு கேளு.
ஆ ஆமாங்க.
உலகம் அப்படியேப்பட்ட உலகம்டா. வீட்டுல கட்டின பொண்டாட்டி தான் ஏமா, பெத்த புள்ளதான் எதிரி.
ஆமா. வீட்டுக்கு ஒரு ஏமன்னா கண்ட பொண்டாட்டி தான் வீட்டுக்காரனுக்கு ஏமனு.
ஆமாண்டா, கட்டின பொண்டாட்டி தான் ஏமா, பெத்த புள்ளதான் எதிரி.
உண்டுதான் உண்டு. ஆ பங்காளின்னு எவன் ஒருத்தன் ஆம்பளை பிள்ளைன்னு கோயில் கோயிலா அலையிறானோ அவன் தான் முத பங்காளியா நம்மளுக்கு.
அதான் எதிரி. அப்புறம் என்ன? அதனால நீங்க ஐந்து பேர்களும் ஒத்துமை இருக்க வேண்டுமானால் நான் சொல்லக்கூடிய உபகதையை கேட்க வேண்டும்.
ஆ இருக்க வேண்டாம். எப்படி சொல்ல
அப்படி என்று நாரதர் சொல்ல சொல்லுங்கள் சுவாமி என்று எங்கள் அண்ணா தர்மராஜ் கேட்க.
கேட்க.